ஒரு வங்குரோத்தடைந்த நாட்டை இந்த அரசாங்கம் பொறுப்படுத்து அதிகரிப்பை, சம்பள அதிகரிப்பை செய்தது நல்ல விடயம். ஆனால் இந்த வங்குரோத்து அடைவதற்கு காரணமான காரணமானவர்களாக இருந்தவர்கள் மக்கள் அல்ல, இருந்த அரசாங்கங்கள். ஆகவே நாங்கள் இந்த வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேணுமாக இருந்தால் நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களை, இங்கே கொண்டு முதலீடு செய்யக்கூடியவர்களை கொண்டு வர வேணும். அந்த முதலீடுகள் இங்கு வந்தாலும் கூட போக்குவரத்து மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் தான் இந்திய அரசாங்கத்தால் அறுபத்தைந்து மில்லியன் டாலர் ஒரு கிராண்டாக இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இழுத்தடிக்கப்படுகிறது. காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலமாக வடக்கு மாகாணம் மாத்திரமில்லை, இந்த முழு நாடும் தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பு தானாக வரும்போது அதை நாங்கள் நழுவ விட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.